அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு. நம்ம பக்ரீத் முடிஞ்சிட்டு எல்லாம் கறி சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சிருக்கோம். ஒரு அருமையான ஒரு ரச சாதம் பண்ணலாம். அந்த ரச சாதத்து கூட மீன் வச்சு சாப்பிட்லாம், பாவக்காய் வச்சு சாப்பிட்லாம், வத்த அப்பளம் எது வேணால் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்கும். இதை எப்படி சமைக்கலான்றதை வாங்க நம்ம முழு வீடியோவில் போய் பார்க்கலாம். நம்ம இந்த ரச சாதம் பண்ணுறதுக்கு முதல்ல நம்ம பொருட்களை வந்து பார்த்துக்கிடுவோம். நான் வந்து நம்ம சாம்பார் சாதம் மாதிரி தான் இதுவும் சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். அரைக்காப்படி அரிசி. இது வந்து காப்படி உலக்கு. இதில் பாதி அரைக்காப்படி அரிசி. அரைக்காப்படினா ஒரு டம்ளர் வரும். நம்ம இதுக்கு வந்துட்டு இந்த காப்படி உலக்கில் அளந்தோம்னா இதில் தண்ணி அளந்துக்கலாம். அதனால் நான் காப்படி உலக்கிறேன். எல்லா வீட்லேயும் காப்படி உலக்கு இருக்கும். இப்போ நம்ம இதை வச்சுக்கலாம். இப்போ மசாலா சாமான்களை பற்றி பார்த்துக்குருவோம். பருப்பு ஒரு 50 கிராம் பருப்பு வச்சுருக்கேன். ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவு புளி வச்சுருக்கேன். முழு தனியாக வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன் வச்சுருக்கேன். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூனு சீரகம், 2 காஞ்ச மிளகா. இதை வந்து நம்ம லேசாக சட்டியில் லேசாக எல்லாம் வறுப்பாக வறுத்து பவுட்ரு பண்ண முடிஞ்சால் பண்ணிக்கிறங்க, இல்லை சும்மா பண்ண முடிஞ்சால் பண்ணுங்கள். இல்லைன்னா லேசாக அப்படி நுணுக்க முடியல உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னாக்கா லேசாக இதை வறுத்துட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிறோம். இது தாளிக்கிறதுக்கு காஞ்ச மிளகா, கடுகு. இதை நம்ம அந்த முழு பூண்டை தோல் உரிச்சிட்டு அதை அப்படியே முழுசாக தோலோடு நம்ம உடச்சிட்டு தோலோடு வச்சு இடிச்சுக்கலாம். இந்த கருவேப்பிலை கொத்தமல்லியும் இடிச்சுக்கலாம். பச்சை மிளகா நம்ம கீரி போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் நம்ம வந்து அரிசி பருப்பெல்லாம் கழுவி எடுத்துகிட்டு இதெல்லாம் இடிச்சிட்டு புளி கரைச்சிட்டு வந்து நம்ம சமைக்கிறத பற்றி பார்க்கலாம். நம்ம இப்போ அரிசி பருப்பெல்லாம் கழுகிட்டு வந்தாச்சு. பொடியும் பொடிச்சாச்சு. நான் தக்காளி வந்து சொல்லலை. தக்காளி ஒரு பெரிய தக்காளியாக ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்களும் தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிறோங்க. இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு போயிடலாம். ஒரு நல்ல பெரிய ஒரு குழிக்கரண்டியில் ஒரு 2 குழிக்கரண்டி ஆயில் போட்டுக்கிடுவோம். இப்போ இதை நல்லா சுடட்டும். சுட்டோன்னு நம்ம கடுகு முதல்ல சேர்த்துக்கிடுவோம். கடுகு பொரியட்டும். இப்போ கடுகு பொரிஞ்சோன்னா ஒரு 10 வெந்தயம், ரொம்ப போட வேணாம், ஒரு 10 வெந்தயம் மட்டும் ஒரு 10 போட்டுக்கிடுவோம். இப்போ நம்ம இடித்த மசாலாவை நம்ம அது கூட சேர்த்துக்கிறோம். நல்லா வாசனை நல்லாயிருக்கும். இந்த டைமில் நம்ம பூண்டையும் கருவேப்பிலை, பூண்டு, கொத்தமல்லி இடித்தது, பச்சை மிளகா எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்துக்கிடுவோம். இப்போ இந்த டைமில் தக்காளி பழத்தையும் நம்ம அது கூடவே சேர்த்துடலாம். நல்லா வதங்கிச்சுன்னா நம்மளுக்கு நல்லாயிருக்கும்.
இப்போ நம்ம 2 காஞ்ச மிளகாயவும் அது கூட முழுசாகவே நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் நல்லா வதங்கிச்சுன்னா நம்மளுக்கு நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பச்சை வாசனை போகிற மாதிரி வதங்கிட்டால் போதும். தக்காளி குழையணுன்னு அவசியம் இல்லை, போதும். நல்லா அந்த மாதிரி வதக்கிட்டு நம்ம வந்து புளியை வந்து அளந்து கரைச்சி வச்சுருக்கோம், அளந்து எடுத்துக்கிடுவோம். நம்ம வந்து அரைக்காப்படி அரிசி போட்டிருக்கோம். இப்போ இது புளி கரைசலோட தண்ணி சேர்த்துருக்கேன். அரைக்காப்படி அரிசிக்கு முக்காப்படி தண்ணி ஊற்றணும் நம்ம. அப்போ தான் நம்மளுக்கு வந்து rasam sadham வந்து கொல கொலன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நம்ம இதை முக்காப்படி தண்ணி ஊற்றிக்கிறோம். 3 இது ஊற்றிக்கலாம். இதில் தண்ணி எக்ஸ்ட்ரா போனாலும் பிரச்சனை இல்லை, ஏன்னா சாப்பாடு நல்லா குழஞ்சி நல்லாயிருக்கும், தலை தலைன்னு இருக்கணும். அப்போ தான் சாப்பாடு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இந்த டைமில் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிடுவோம். கட்டி பெருங்காயம் இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கிறோங்க, தூள் பெரிய இருந்தாலும் சரி நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சும்மா ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பம்னா காரம் நிறைய சேர்த்துக்கலாம். இது மாதிரி கொஞ்சமாக மஞ்சத்தூள். இப்போ இது எல்லாம் நல்லா கொதிக்கட்டும். நம்ம கொதித்தோடனே குக்கரில் அரிசி போட்டு மூடி விட்டு ஒரு 3 விசில், நம்ம 3ன்றது 4 விசில் கூட விடலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டு நம்ம கொதிக்க விட்டுடலாம். நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். கொதிக்கட்டும். நம்ம கொதிச்சதும் பார்க்கலாம். இப்போ நம்மளுக்கு அரிசியும் பருப்பும் பாருங்கள் நல்லா ஊறிடுச்சு. நீங்கள் பழைய அரிசியாக இருந்தால் இன்னும் ஒரு அரை டம்ளர் அரிசி, ஒரு டம்ளர் தண்ணி கூட இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கலாம். இப்போ 3 காப்படின்றது இன்னும் ஒரு அரை காப்படி தண்ணி கூட எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இப்போ கொதி வரப்போது நம்ம அரிசி பருப்பு ஒன்றா சேர்த்துருவோம். வேகுமான்னு கேட்டிங்கன்னா சூப்பராக வெந்துடும். நல்லா சூப்பராக வெந்துடும் நம்மளுக்கு தண்ணி. அதனால தான் நம்ம எக்ஸ்ட்ரா வச்சு விசில் விடுறோம். இப்போ நம்ம இதை கலக்கி விட்டுட்டு உப்பு செக் பண்ணிக்கலாம். உப்பு செக் பண்ணிட்டு நம்ம விசில் போட்டு விட்ருவோம். 4 விசில் நல்லா வரட்டும். நீங்கள் புது அரிசியாக இருந்தால் 3 விடுங்க, இல்லை பழைய அரிசியாக இருந்தால் ஒரு 4 விசில் விட்டு கூட விட்டுக்கலாம். நல்லா தலை தலைன்னு சூப்பரான ஒரு நம்மளுக்கு rasam sadham ரெடி ஆயிரும். நம்ம போட்ட உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, நம்ம இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு வந்து கொஞ்சம் சுருக்குன்னு இருக்க மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த அரிசியில் உறிஞ்சிட்டு உப்பு நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். நான் இன்னும் ஒரு அரை ஸ்பூனு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். அப்போ நல்லா கலக்கி விட்டுட்டு நம்ம மூடி போட்டு மூடி விட்டுடலாம். இப்போ இது நம்மளுக்கு 4 விசில் வரட்டும், நம்ம வெயிட் பண்ணலாம்.
இப்போ நம்மளுக்கு 4 விசில் வந்தாச்சு, போதும். நம்ம இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அப்படின்னு ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அந்த விசில் மொத்தம் அடங்கினோடனே நம்ம திறந்துட்டு நம்ம சாப்பாடு எந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்திருக்குன்னா கம்ம கம்மன்னு வாசனை சூப்பராக இருக்குது. நம்ம எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ நம்மளுக்கு விசில் மொத்தம் போயிருச்சு. நல்லா இந்த மாதிரி தூக்கி விட்டுட்டு மொத்த ஆவியும் வெளியே போனோடனே அதுக்கப்புறம் தான் நம்ம குக்கரை திறக்கணும். டக்குன்னு திறந்திங்கன்னா பட்டுன்னு வெடிச்சிரும் குக்கரு. புதுசாக கற்றுக்கிற பிள்ளைகளுக்கு குக்கரை பார்த்து உஷாராக யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லா இப்போ தூக்கிட்டு மொத்த ஆவியும் போனோடனே முடிஞ்சால் அதை வெயிட்டை கலட்டி கூட கலட்டி எடுத்துருங்க. மொத்த ஆவியும் போயிடட்டும். போனோடனே நம்ம குக்கரை திறந்துடலாம். நம்ம சாப்பாடு நம்ம rasam sadham எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்க்கலாம். மொத்த ஆவியும் வெளியே போயாச்சு. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். சூப்பராக வந்திருக்கு. கம்ம கம்மன்னு வாசனை திறக்கும் போதே ரொம்ப அருமையாக இருக்குது. நம்ம இந்த டைமில் கடைசியாக நல்லா தலை தலை நல்லா வந்துட்டுருக்கு நம்மளுக்கு. இப்போ இந்த டைமில் நம்ம கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூனு நம்ம பசு நெய் சேர்த்துக்கிருவோம். அப்போ தான் இந்த rasam sadham ரொம்ப அருமையாக வந்திருக்கும். இந்த பாருங்க, தலை தலை ரொம்ப அருமையாக வந்திருக்கு. நல்லா எல்லாமே அரிசி பருப்பு எல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை சமைச்சு பாருங்கள். சமைச்சு பார்த்துட்டு அம்மாவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப கம கமன்னு வாசனை இருக்குது. யாருக்கெல்லாம் rasam sadham பிடிக்கும் வாங்க சாப்பிட்லாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம அரிசி பருப்பெல்லாம் குழஞ்சி ரொம்ப அருமையாக வந்துருச்சு. நீங்கள் பழைய அரிசியாக இருந்தால் எக்ஸ்ட்ரா கூட ஒரு விசில் விட்டுக்குருங்க. ரொம்ப அருமையாக வந்துருச்சு. இப்போ நம்மளுடைய சாப்பாடு பாருங்கள்.